Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
தமிழ் ஈழ விடுதலையை வலியுறுத்தி உயிரை மாய்த்துக் கொண்ட கரும்புலி முத்துக்குமாரின் 10ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னை அசோக் நகரில் உள்ள அதன் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு கரும்புலி முத்துக்குமாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முத்துக்குமாரின் நினைவு நாளான இன்று ஈழத்தை வென்றெடுப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்பதாக தெரிவித்தார்.
இன்று கரும்புலி முத்துக்குமாருடைய நினைவு நாள். ஈழத் தமிழர்களின் மீட்சிக்காக, இனப்படுகொலையை தடுப்பதற்காக, ஈழத்தை வென்றெடுப்பதற்காக தனது இன்னுயிரை நீத்த அந்த போராளியின் நினைவு நாளில் ஐநா பேரவை உள்ளிட்ட அனைத்துலக நாடுகளின் ஆதரவை வென்றெடுப்பதன் மூலம் ஈழத்தை வென்றெடுப்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது.
பொருளாதார அடிப்படையில் முற்பட்ட பிரிவினருக்கான 10% இடஒதுக்கீட்டை எதிர்த்து vck சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் 10% இடஒதுக்கீட்டை எதிர்த்து தமிழக அரசும் வழக்கு தொடுக்க வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
பொருளாதார அளவுகோலை கொண்டு இடஒதுக்கீட்டு சட்டம் நிறைவேற்றியது மட்டுமில்லாமல் அந்த 10% இடஒதுக்கீடு என்பது ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ் மற்றும் OBC ஆகிய பிரிவினரில் உள்ள ஏழை எளியோருக்கு பொருந்தாது என்று கூறியிருப்பது வெளிப்படையாக அரசாங்கமே சட்டப்பூர்வமாக சனாதனத்தை கடைபிடிக்கும் ஒரு போக்காகும். ஆகவே அரசே தீண்டாமையை சட்டப்படி திணிக்கிற ஒரு நடைமுறையை இந்த 10% இடஒதுக்கீட்டு சட்டத்தின் மூலம் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு வழக்கு பதிவாகியிருக்கிறது. விரைவில் விசாரணைக்கு வரும். தமிழக அரசின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த 10% இடஒதுக்கீட்டை எதிர்த்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்று கருதுவதோடு தமிழக அரசே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வழக்கு தொடுத்திருப்பதைப் போல உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க வேண்டும். இதை எதிர்த்து தொடுக்க வேண்டும். இது தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கிற வேண்டுகோள்.
ஜாக்டோஜியோ அமைப்பினர் மீதான ஒடுக்குமுறைகளை அரசு கைவிட்டு அவர்களது கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிற வேளையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் நெருங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் அரசு முரண்டு பிடிப்பது, பிடிவாதம் செய்வது ஆட்சி நிர்வாகத்திற்கு மிக பெரும் இடையூறாக அமையும். ஆகவே அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை கைவிட்டு ஜாக்டோ ஜியோ கூட்டு நடவடிக்கை குழுவின் தலைவர்களை அழைத்து சுமூகமான முறையிலே பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும்.